பழைய இரும்பு, பழைய பேப்பரு, பழைய இரும்பு, பழைய பேப்பரு, பழைய தகரம், பழைய டிவி, பழைய மிக்சி, பழைய கிரைண்டரு, எது இருந்தாலும் கை மேலே காசு கொடுத்து வாங்கிறேன்னு பழைய பொருள் வாங்குற வியாபாரம் பண்ணேன்.
சரி.
ஆட்டோவில் போயிட்டு இருந்தேன்.
ம்.
ஒரு வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி கட்டி பெரிய மனுஷன், தம்பி ஆட்டோவை நிப்பாட்டு அப்படின்னாரு.
ஆ. சரி.
தம்பி பழைய பொருளை வாங்குறீங்க அப்படின்னாரு.
ம்.
ஆமாங்க பழைய பொருளை தான் வாங்குறேன், கை மேலே காசு கொடுத்து உடனே உடனே வாங்கிக்கிறேங்க அப்படின்னு.
சரி. ஆஹா.
தம்பி எங்கள் வீட்டில் ரொம்ப பழைய பொருள் ஒன்று கிடக்குது, தூக்கிட்டு போறியா அப்படின்னாரு.
ஆ. சரி. ஆஹா.
என்ன கட்டில் இருக்குதா அப்படின்னு.
சரி.
இல்லை அப்படின்னாரு.
சரி.
மிக்சி இருக்குதா அப்படின்னு.
ம்.
இல்லைன்னாரு.
சரி.
டிவி இருக்குதா அப்படின்னு.
ஆ.
இல்லைன்னாரு.
சரி.
கிரைண்டர் இருக்குதா அப்படின்னு.
ஆ.
இல்லைன்னாரு.
அப்ப என்ன சொல்றாரு?
பேன் இருக்குதா அப்படின்னு.
ஆ.
இல்லைன்னாரு.
ஆ.
இல்லை சைக்கிள் இருக்குதா அப்படின்னு.
சரி.
இல்லைன்னாரு.
எதுவுமே இல்லை.
எல்லாமே இல்லைன்னா என்னதான் இருக்கு அப்படின்னு கேட்டேன்.
ஆ.
நீங்க கோவப்பட்டீங்க பத்தியில, என்ன இருக்குன்னு.
ஆமா.
அட என்னதான் இருக்கு நானும் கேட்டேன்.
ம். சரி.
எங்க வீட்டில் தொண்ணூத்தொன்பது வயசு கிழவி, ரொம்ப பழசு, படுத்த படுக்க கிடக்கு, தூக்கிட்டு போறியா அப்படின்னாரு.
ஆஹா. ஆஹா. ம். அடடா.
நான் பொருளை தான் வாங்குவேன், பொம்பளை வாங்குறது இல்லை.
ஆஹா. இப்பெல்லாம் வாங்குறது இல்லையா?
ஆ அதில் எதுக்கு அதை வாங்கி என்ன பண்ண முடியும்?
இப்பெல்லாம் வாங்குறது இல்லை.
பொருளை வாங்கினா எடையை போட்டு வித்துடலாம்.
ஆமா.
கிளை வாங்கி என்ன பண்ணுறது? கிளை கிளை இல்லைண்ணே, கிளையை வாங்கிட்டு போய் நம்ம போய் சோறு தண்ணி ஊற்றிக்கிட்டு அதை பிய்ய மூத்திர தள்ளிட்டு யாரும் பார்த்துட்டு இருக்கிறது தேவையில்லை.
பதினாறு வருஷம் வாங்கலாம். தேவையாது நமக்கு. ம்.
இந்த வியாபாரத்தை அதோட விட்டுட்டேனே.
ம்.
இப்போ வேற வியாபாரம் ஆரம்பிச்சிட்டேன்.
என்ன வரும்?
ஜவுளி வியாபாரம்.
கவுளியா?
கவுளியா? ஜவுளி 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 வியாபாரம்.
சவுளியா? துணி மணி.
ஆ ஆ துணி மட்டும்தான், மணி விற்கிறது இல்லை.
அப்படியா?
ஜவுளி வியாபாரம்.
ஆ.
இப்போ ஏ ஆனந்தா ஜவுளி ஸ்டோர் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க.
ஆ. ஆமா.
துணி மணி வியாபாரம் போட்டிருக்காங்க எங்கேயாவது?
கிடையாது கிடையாது.
போடல. இல்லை என்ன இல்லைனே, துணிங்கிறது துணி, மணினா எது?
ஆமா, பேச்சு சொல்லுவோம்ப்பா. ஆ. ஆ. ம். மணினா கையில் பிடிச்சி ஆட்டுறது.
அந்த மணி விற்கிறது அப்படின்னு இப்போ ஜவுளி வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ. ஆ. சரி.
ஏன்னா சட்டை, வேஷ்டி, கைலி, பனியனு, சேலை, ப்ளவுஸு, சோடி நூறு சோடி நூறு சோடி நூறு.
ஆ. ம். ஏப்பா எங்கே எடுத்தது?
ஆ இங்கே கடையில் எடுத்தது.
இட்லி கொப்புற மாதிரி இருக்குது.
இப்போ இதெல்லாம் லேட்டஸ்ட்னு. ஒரு சட்டையாக சொன்னால் விலையை குறைச்சி வைக்கிறாங்க, ஒரு சேலையாக சொன்னால் விலையை குறைச்சி வைக்கிறாங்க, ஒரு வேட்டியை சொன்னால் விலையை குறைச்சி வைக்கிறாங்க.
சரி. ஆஹா. சரி.
ஆனால் இது ஒன்று மட்டும் விலை குறைக்காத வியாபாரம்.
குறைக்கிறது இல்லை.
வீட்டுக்கே ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க.
ம்.
இப்படி வியாபாரம் பார்த்துட்டு வர வழியிலே எதில்
ஆ.
ஹலோ ஹலோ
இடிச்சிட்டேன், எதில் இடிச்சேன்னு தெரியல. சுத்தி பா
எதை பார்க்குறிய?
இடிச்சதையா?
ஹலோ ஹலோ, இங்க வாங்க, இங்க வாங்க. ஹலோ, யாருங்க நீங்க? எங்க என்ன வேணும், எதுக்கு வேணும், ஏன் இங்க வந்தீங்க, என்ன வேலைக்காக வந்தீங்க, யாரைய பிடிச்சிக்கிட்டு யோசனை கேட்க வந்தீங்க? ஒரு பொம்பளை பிள்ளை நின்று ஆடிட்டு இருக்கேன், நீங்க இருங்க இருங்க.
இருமா இருமா
ஒரு பொம்பளை பிள்ளை நின்று ஆடிட்டு இருக்கேன், வந்தவா வந்த வேலையை செஞ்சவா மரியாதையா நின்று போன மாதிரி இருக்கணும். சுத்தி பாக்குறேன் சூத்த பாக்குறேன், அது என்ன அர்த்தம்? உங்களுக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? எனக்கு பேச தெரியாதா?
இருமா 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 இருமா.
நான் கேட்கிறேன், உங்களுக்கு எல்லாம் ஏதாச்சும் இருக்கா? உங்களுக்கு மண்டை இருக்கா, மண்டையில மூளை இருக்கா, மூளை அறிவு இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொரணை இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, நட்டமா இருக்கா, ஓரமா இருக்கா, ஒதுக்கி இருக்கா, சந்தில இருக்கா, பொதுல இருக்கா?
இதெல்லாம் மனப்பாடம் ஒப்பிச்சிரு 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 மனப்பாடத்தை ஒப்பிச்சிருமா.
ஆ,
என்ன மீதி ஏதாவது குறை இருக்கா?
வாயில கொடுக்குறாங்க மனப்பாடத்தை.
வாயில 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 எதை கொடுப்பீங்க?
முகரை மூஞ்சி பாரு எப்படி இருக்கு. வாயில எதை கொடுக்க சொல்ற?
எதம்மா கொடுக்குறேங்கிற?
எதை கொடுத்தா நீங்க ஒத்துக்குவீங்க?
இந்த ஒரு நீ வேற யார்கிட்ட பேசி யார்கிட்ட பேசி தெரிஞ்சு பேசிக்க.
நீங்க வேற ஆள் நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
இப்ப இருமா, எதுக்காக என்ன பேசுற பேசுற காரணம்
நீ ஒரு பொம்பளை பையன் ஆடிட்டு இருக்க, நீ வந்து என்ன மரியாதையோட பேசணும்?
என்ன பேசுனேன்?
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க?
உன்கிட்ட ஏதாவது பேசுனானா?
நான் பேசுறப்ப நீ நின்னியா? இல்லை உன் மேல நான் இடிச்சேனா? உன்னை ஏதோ பேசுனானா?
ஏன் இடிக்கணும் இடிக்கணும்னு வேற உங்களுக்கு ஆசை இருக்குதாக்கும்? உங்களோட நாடகத்துக்கு வந்தா உங்களை இடிக்க சொல்லுவீங்களாக்கும்?
அதெல்லாம் வேற ஆளை பாருமா, அதெல்லாம் வேற ஆளை பாருமா.
அடே அப்பா,
முதல்ல கேட்டு பேசுமா. நீ வாட்டில் நம்ம கடை அதுங்கிற இதுங்கிற அவனுங்கிற வாயில வைக்கிறேன் கொடுக்குறேன். எதை வாயில கொடுக்குற நீ? எதை வாயில கொடுக்குறேங்கிற?
வார்த்தை வார்த்தைய
உன் வாய்
இந்த ஒரு வார்த்தை எப்படி வாயில கொடுக்க முடியும்?
ஆ, வார்த்தைய.
வாயில நான் கொடுக்கட்டுமா?
வாயில கொடு.
ஆ.
எதே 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 யாரு யார் வாயில கொடுக்குறீங்க?
இல்லம்மா, நீ நீ எதை கொடுக்குற நான் திருப்பி கொடுக்கட்டுமானே?
அதை உங்களால செய்ய முடியாதுங்க.
யாரு? அதெல்லாம் வேற ஆளை பாரு. போனா போதே வந்த பிள்ளையாச்சுன்னு பேச்சை விட்டுட்டு இருக்கேன் பார்த்துக்க.
ஆஹா.
அவனை அடிச்சு ஆப்பாயில் ஓட்டுறேன் பார்த்துக்க.
போனா போகுது, முடிச்சு புல்பாயில் போடுறேன் பாத்துக்க.
கிண்டி கிழங்கிறதுக்கு கட்ட போட்டு சொல்லிட்டு போயிருக்குது.
நான் கிண்டி கிழங்கு எடுத்துருவேன், எடுக்கிறத வச்சு சொறி விட்டு போயிடும் பாத்துக்க.
போல போட்டுல புட்டு தெரிச்சிருமா.
நான் போடுற போட்டில் ஓம் போட்டு தெரிச்சிட்டு போயிடும் பாத்துக்க.
குடுக்குற கூட குண்ண கூடி அண்ணன் கூடி பேரு பார்த்துக்க.
நான் குத்துற குத்துற குண்ண குடிக்க அண்ணன் காவடி எடுத்துட்டு போயிருக்கேன்.
ஏறிதான் நாரிச்சத்து பேரு பார்த்துக்க.
ஏய், நீ ஏறிட்டு அடிச்சா நான் ஏறிட்டு அடிச்சா நீ நாரிட்டு செத்து போயிருவ பாத்துக்க.
நான் ரொம்ப மோசமானவன், நான் ரொம்ப கெட்டவன்.
நான் அதுல முக்கியமான ஆள் பாத்துக்க. நான் அதுலயும் கெட்டவன்.
ஆனா எனக்கு அதிகமாக பேசுற பொம்பளை கண்டா பிடிக்கவே பிடிக்காது.
எனக்கு இப்படி அதிகமா வாய் கொடுக்குற ஆம்பளை கண்டா அறவே பிடிக்காது.
வாய் கொடுக்குற ஆம்பளையா?
ஆ,
வாய் எப்படி கொடுப்பாங்க?
நீ பேசுறத தாயா சொல்றேன்.
இல்லைம்மா, வார்த்தையில பேசுறேன்னு சொல்லு.
ம்,
வாயில கொடுக்குறாங்க, வாயை கொடுக்குறாங்க. என்ன பேச்சு பேசுற நீ?
நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க?
படிச்சிருக்கீங்களா?
நீங்க படிச்சிருக்கீங்களா?
நான் படிச்சிருக்க வந்திருக்கேம்மா நாடகத்துக்கு.
என்ன படிச்சீங்க?
நான் எல்லாமே படிச்சிருக்கேன்.
என்ன படிச்சீங்க?
நான் படிக்காத படிப்பே கிடையாதும்மா.
அடே அப்பா, அப்படி என்ன படிச்சீங்க?
என்னென்ன படிச்சிருக்கேன், நிறையா படிச்சிருக்கேன்.
நிறைய தான் என்ன படிச்சீங்க?
மேடை பேச்சு, நாகரிக பேச்சு அப்படின்னு பேசணும்.
அடேப்பா,
எத்தனை பெண்கள் உட்காந்துருக்காங்க. நான் வந்து இந்த அசிங்கம் எதுவும் பேசியிருக்கேனா?
உட்காந்துருக்காங்க.
இல்லை அசிங்கம் அசிங்கம் எதுவும் செஞ்சிருக்கேனா?
நான் வந்து ஏதோ அசிங்கம் பேசினேனா? ஏய், அசிங்கம் செய்யறதுக்கு இது என்ன உன் வீடா?
இல்லைம்மா, அசிங்கம் எதுவும் தொழில் பண்றீங்களான்னு கேட்குறேன்.
நான் என்ன கேட்குறேன்? நான் வந்து ஏதாச்சும் அசிங்கமா பேசினாங்க? ஏ சொல்லுங்கய்யா.
பேசக்கூடாதுமா.
வாய வாயில என்ன வச்சுட்டு உட்காந்து?
ஆனால் ஒரு விஷயம், ஆனால் உனக்கு ரசிகர் நிறைய இருக்காங்க.
ஏன்
ஏன்னா பெண்களுக்கு தான் என்றைக்குமே சப்போர்ட் உண்டு, ஆண்களுக்கு எதுவும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
அடடே, அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
ஆ
அப்படியெல்லாம் பண்றவங்க இல்ல. ஓர வஞ்சகம் பிடிச்ச ஊர் மக்கள் இல்ல. எல்லாத்துக்குமே சரிசமமா தானங்க சப்போர்ட் பண்ணுவீங்க.
அண்ணே அப்படியாண்ணே?
ஆ,
உங்கள் ஓகே தானே? ஓகே ரைட். நமக்குன்னு ஒரு பத்து பேர் இருப்பா உலக இருக்குது.
ஆ, இருப்பா இருப்பா இருப்பா.
அதனால் ஏன் சொல்கிறேன்னாமா, அதிகமாக பேசுகிற பொம்பளை கண்டா பிடிக்காது அப்படின்னு ஏன் சொல்கிறேன் தெரியுமா?
ஏன் சொன்னீங்க?
அதாவது என்னத்தை படித்து எழுத்தற வாசிச்சாலும் பெண் புத்தி பீ வர போச்சு அப்படின்னாங்க.
எங்க பழமொழி அப்படி இல்லைங்க.
ஆ ஆ சொல்லு, எப்படி மாற்றி வரும்
என்னத்த அந்த பழமொழி மாத்தி வருங்க. ஐயோ, அந்த பழமொழி சொல்லவா மாமா?
சொல்லுமா? சொல்றது தானே வந்திருக்க.
என்னத்தை சொல்லி எழுத்துல படிச்சாலும் கந்தனுக்கு புத்தி கவட்டலன்னு சொல்லுவாங்க.
கண்
அதுதான் பழமொழி.
இதுக்கு நான் சொன்னதுக்கு விளக்கத்தை நீ சொல்லி, நான் சொல்லிடுறேன்.
ஏ
நான் சொன்ன விளக்கத்துக்கு இப்போ நாலு ரோடு ஒன்று சேர்றேன் பத்தியா?
ஒன்று சேர்றோம்.
நாலு ரோடு ஒன்று சேர்ற இடத்துல ஒரு மனநிலை சரியில்லாத என்ன பண்ணிவிட்டேன், அங்கே போய் அசிங்கமாக பேண்ட் வச்சுட்டு வந்துட்டேன். அசிங்கமாக, ஆமாம் பேல போகிறேன் வெளிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அசிங்கம் இருந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ
அசிங்கம் இருந்தால் பேசாமல் போக வேண்டியதானே.
ஆ
அதில் தமிழ் எழுதி வச்சிருக்கான் பாரு, இதில் நான் தான் பேண்டேன் அப்படின்னு குத்தி வச்சுட்டு போயிட்டேன்.
ஆ எழுதி அந்த இதில் குத்தி வச்சுட்டு போயிட்டேன்.
அதிலே குத்தி வச்சுட்டு போயிட்டேன்.
நான் தான் பேண்டேன்.
ஆமாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு போயிட்டேன். ஆனால் ஆம்பளை பூரா சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க.
ஆ
ஒருத்தருமே ஒன்றும் சொல்ல, நாலு ரோடு சந்திக்கிற இடம் தானே, ஒருத்தரும் ஒன்றும் சொல்லவே இல்லை.
ஆமா ஆமா சொல்லல.
ஒரு பொம்பளை வந்து நாகரிகமான பொம்பளை வந்துச்சு.
நாகரிகமான பெண் கொடை பிடிச்சிக்கிட்டு மாட்டிக்கிட்டு
கையில் வந்து கொடை பிடிச்சிக்கிட்டு ஹேண்ட்பேக் மாட்டிக்கிட்டு நாகரிகமாக வந்து அந்த ஆம்பளை நிற்கிற கூட்டத்து பக்கத்து நின்று எட்டி பார்க்குது.
ஹேண்ட்பேக்கு கொடை அப்படின்னா என்ன டீச்சரா?
படிச்சிருக்கலாம், டீச்சராக இருக்கலாம். இப்போ எல்லாருமே ஹேண்ட்பேக் போடுறாங்க, கொடை பிடிச்சிட்டு போகிறாங்க.
சரி சரி.
ஆனால் படித்த பொம்பளை மாதிரி தெரியுது.
ஆ
நல்லா படித்த பொண்ணு ஆம்பளை என்ன வேடிக்கை பார்த்தா பொம்பளை எட்டி பார்த்துச்சு.
பார்த்துச்சு.
எட்டி பார்த்தோன்னு சும்மா வாயை வச்சு சும்மா இருக்கு. நீ சொன்னிய பார்த்தியா, சும்மா இருக்க வேண்டியதானே.
இருக்க வேண்டியதானே. ஆ என்னன்னு?
அப்போ தான் சொல்லுச்சு, இதை நான் தான் பேண்டேன் அப்படின்னு. நீ தானம்மா பேண்ட, நீ அள்ளுமா அப்படின்னாங்க.
ஏய்
அதுக்கு தான் என்னைய மாதிரி ஆம்பளை சொன்னேன், என்னத்தை படிச்சு எழுதிருந்துச்சு பத்தியா, இந்த எழுத்துற வாசினால பெண் புத்தி பீ வர போச்சு அப்படின்னாங்க.
ஆஹா, நல்ல பழமொழி தானே, கை தட்டலாம்ல.
அல்ல தட்ட மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்சாதான் தட்டுவாங்க.
ஏன்?
கை தட்டு நான் கேட்டு வாங்க மாட்டேன், அவங்களா தட்டுவாங்க.
சரி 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 சரி.
ஆ, அதான் உண்மை.
ஆ இப்போ அதிகமாக பேசக்கூடாதுன்ட்டு சரியாக பேசுங்க, முறையாக பேசுங்க.
நீ
நீங்கள் யார் டான்ஸரு, நான் யார் பப்புனு.
ஆமாங்க பப்புன்னு ஆ பேசுகிறாங்க.
நிறைய பேர் கட்டி பிடிச்சி இடிக்கிறாங்க, ஆபாசா பேசுகிறாங்க. அந்த மாதிரி எனக்கு பிடிக்க பிடிக்காது.
எனக்குமே பிடிக்காதுங்க.
நாகரிகமாக நாகரிகமாக பண்ணிட்டு போகணும் தொழிலை.
அதனால
அதனால் நீங்கள் யார் எவர் அப்படின்னு அழகாக கேளுங்க. யார் எவன்டா, எதுக்குடா வந்த, ஏன்டா வந்த, வயலில் வைக்கிறேன், அதெல்லாம் பேச பேச பேசக்கூடாதுன்னு சொல்ல வரேன்.
இன்ன வரைக்கும் உங்களை நான் போட வாடன்னு ஏதாச்சும் தவறா பேசுனேனா? ஆ
ஏன்னா பேசுறது நீ வேற பக்கம் பேசிக்கிங்க, என்கிட்ட பேசாதீங்க. நீங்கள் யார் எவர், இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க அப்படி வரத சொல்லுங்க.
நான் டான்சர் இந்த இடத்துக்கு ஆட வந்து அவங்க தான் இசையமைப்பாளர்.
இசையமைப்பாளர் அல்ல, அவங்க இருந்தால் தான் நம்ம தொழில் பண்ண முடியும்.
இதுதான் நாகரிகமாக சொல்றது.
அவங்க இல்லாமல் ஆ சரிம்மா.
ஆமாங்க, நான் டான்சரு, பேர் கோகிலா, டான்சர், ஊர் மணப்பாறை, இந்த இடத்துக்கு ஆட வந்து அவங்க தான் கூட்டிகிட்டு வந்தாங்க, அவங்க இசையமைப்பாளர்.
இப்போ
மரியாதையாக சொல்லிட்டே மா நாகரிகமா
நாகரிகமா இப்போ இந்த இடத்துல ஆடினா ஆடுவீங்க நீங்கள், ஆட்டக்கார பொண்ணு ஆடினா ஆடுவீங்க.
ஆடுவேன். ஆமாம் ஆடுவேன்.
ஆடுவோமா அப்படிங்க பார்த்தனாலே தேக்கு மரமாட்டம் தெம்பாக இருந்தவனே,
ஆடுவோமா?
தேக்கு மரமாட்டம் தேமா இருந்தவளே,
முருங்க மரமாட்டம்
முருங்க மரமாட்டம்
முறிச்சு போட்டு போனவளே,
முறிச்சு போட்டு போனவளே,
பாக்கு மரமாட்டம் வசந்து தான் என்னவனே,
வாக்கு மரமாட்டம் உசந்துதான் நின்னவளே,
நான புள்ளாட்டம்
நாட புள்ளாட்டம்
நானாக வளைச்சவளே,
நாளாக வளைச்சவளே, ஏ உசுர பாட்டாக்கி
ஏவுசுர பாட்டாக்கி உனக்காக பாடுறேன்,
உனக்காக பாடுறே.
ஓஞ்சிரிப்ப பார்க்க தாண்டி நான் உயிரோடு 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 வாழுறேன். அடி எனக்கு ஒன்னா பார்த்தேனோ அந்த நாள் முதலா நான் தூங்கவில்லை, அடி ஏண்டி புள்ள நான் தூங்கவில்லை, அடி ஏண்டி.
மசர புடுங்கியாச்சுப்பா.
நல்லவே நான் உங்ககிட்ட நீங்க இந்த பாரு
உன் மானம் போச்சு, மரியாதை போச்சு.
பார்த்துட்டீங்களா?
பார்க்காம இருப்பாங்க,
தெரிஞ்சிருச்சா?
தெரியாம இருக்கிறேன்.
ஆனா உன்கிட்ட வாடி வருவேனாயா நானு?
அது உங்க மசுறு இல்லையா?
கொசு
அது உங்க மசுறு இல்லையா?
எல்லாம் ஒட்டு மசுருமா.
ஆ
போனா போயிட்டு போகுது. ஒரு மனுஷனுக்கு மசுரா முக்கியம், மனசுதாம்மா முக்கியம்.
பின்ன ம்
அழகை பார்த்து வர்ற காதல் ஆபத்துல முடிஞ்சிடும்.
ம்
அன்பை பார்த்து வர்ற காதல் இன்னுமே நீடிக்கும். மசுறு இந்த அழகெல்லாம் பார்த்து வந்து வச்சுக்க, அது இது மாதிரி தான் போயிடும்.
போயிடும்.
அதில் இடையிலே வந்து இடையிலே போயிடும். அப்படிங்கிற மாதிரி மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், காவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏழை வாடுறேன். மானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், காவா தண்ணி போட்டுக்கிட்டு ஏழை வாடுறேன். அடி ஆத்தி ஆத்தி அடி ஆலமர காத்தி உன் மனசை மாத்தி போன உன்னால, உன் செல் நம்பர் பார்த்து நீ சுத்தா பண்ணும் போது உன் மனசை மாத்தி போன உன்னால. மானே மண்ணு வீசும் வாசனையும் நம்ம காஞ்சிராங்குளம் மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், ரெங்கராஜு பாட்டுல கட்டு சீமையோட கதை இருக்கு. மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனை. பட்டாம்பூச்சிடி கொட்டாங்குச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி நீ கொட்டாங்குச்சிடி, பல பலன்னு சிரிக்கிற பவள கண்ணால பக்குவமா வந்தனு ஆமே உன்னால, அழக அழக உன்னை மனைவியாக்கணும், உங்ககிட்ட ஒன்னே சொல்லணும், நடு ஒன்னா இணையணும்.
பட்டா பூச்செடி நீ கொட்டா கூச்செடி.
வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், அம்மாவுக்கு வையாத்து தண்ணி வரும்.
அம்மாவுக்கு பைகையாத்தி தண்ணி வரும்.
வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், வண்டியில நல்ல வரும், அம்மாவுக்கு வையாத்து தண்ணி. மாடி மேல மாடி வச்சு மாறவ ஜல்ல வச்சு எட்டி எட்டி பார்த்தாலே எரவா புள்ள நீ தாண்டி.
ஆமா ஆமா.
அடி காத்து ரெண்டு மூலி உன்னை கட்டு வண்டி தாடி. அடி காத்து ரெண்டு.
ஆடி காதருந்த மூலி கட்டி வண்டிதாளி.
மகமாயி நாடகம் பெரிய நாடகம்.
ஆமா,
ஆமா.
வந்திருக்க நடிகை பூரா பெரிய பெரிய நடிகை வந்திருக்கிறாங்க.
பெருசு பெருசு நடிகர்லாம்.
இல்லைனே நடிப்பு திறமையான ஆளுலாம் வந்திருக்காங்க.
ஆமா
ஏன்னா ஒரு நாடகத்துக்கு வந்து பெருசு பெருசா இல்லைனே பெரிய பெரிய நடிகர் திறமையான நடிகரை கூட்டிட்டு இருக்கிறான்.
ஆமா.
அதனால நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
ம், நல்லா பாடுறேன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாம்மா?
கல்யாணம் இல்லையே.
ஆயிருந்தா தொங்கி இருக்கும்.
என்னது?
தாலி கட்டினா தொங்கும்ல, தாலி தொங்கி இருக்கும்.
சரி சரி சரி. ஆமா.
உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, இன்னும் எனக்கும் கல்யாணம் ஆகலை.
இன்னும் எங்களுக்கு ஆகலைங்க.
என்ன அறுபதாம் கல்யாணமா? என்ன அறுபதாம் கல்யாணமா?
ஆனால் நீ மண்டையை பார்த்து சிரிக்க என்ன நிஜமா பொண்ணு பார்த்துருக்காங்கண்ணே. இப்பதான் பொண்ணு பார்த்துட்டு
இதுக்கு
சரி சரி.
ஐயோ அந்த அக்கான ஒரு மாதிரியா முக்காடு ஓடி சிரிச்சிட்டு இருக்குது அங்கே வரைக்கும்.
இதுக்கு மேல வாய்ப்பே இல்லை ராசா. ஆமா,
ஐயோ சரி பரவாயில்ல. உங்களை பார்த்தோன்னே உங்க மேல ஒரு காதல் வருதுமா.
அறுபதாம்
காதல்னா எப்படி தெரியுமா?
எப்படி?
மீன் சிக்கியது தூண்டில், நான் சிக்கியது உன் அன்பில். மீன் துடிப்பது விலைக்காக, நான் துடிப்பது உன் அன்புக்காக. நம்ம காதல் எப்படி தெரியுமா? Hello hello. தானா தானா எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? கல்லை கனியாக்கினார், முல்லை மலராக்கினார், எங்கே அந்த வெண்ணிலா, வெண்ணிலா? தரையில் நடந்த நான் வானில் பறக்கிறேன், உன்னால் தானம்மா, உன்னால் தானம்மா.
தரையில் நடந்த நான் வானில் பறக்கிறேன், உன்னால் தானம்மா, உன்னால் தானம்மா.
இரவாய் இருந்த நான் பகலா மாறினே, உன்னால் தானம்மா, உன்னால் தானம்மா. எனக்கென இருந்தது ஒரு மனசு, அதை உனக்கென கொடுப்பது சுகம் எனக்கு. எனக்கென இருந்தது ஒரு உசுறு, அதை உனக்கென கொடுப்பது சுகம் எனக்கு. நீ மறந்தால் என்ன மறுத்தால் என்ன, நீதான் எந்த ஒளி விளக்கு, என்று நீதான் எந்த ஒளி விளக்கு.
எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா?
மழையில் நனைகிறேன், குடையா வருகிறார், வெயிலில் நடக்கிறேன், நிழலா வருகிறார்.
மழையில் நனைகிறேன், உடையாய் வருகிறாய், வெயிலில் நடக்கிறேன், நிழலாய் வருகிறாய்.
தாகம் என்கிறேன் நீதான் வருகிறாய், சோகம் என்கிறேன் தாயா வருகிறாய். நதிகளில் மீன்கள் நீந்துதம்மா, அதில் நதிக்கொரு வழி ஏதும் இல்லையம்மா. என் நினைவுகள் இதயத்தில் நீந்துதம்மா, அதில் எனக்கு ஒரு வழி ஏதும் இல்லையம்மா. நீ மறந்தால் என்ன மறுத்தால் என்ன காதல் எனக்கு போதும் அம்மா, உன் காதல் எனக்கு போதும் அம்மா.
எங்கே அந்த நிலா, எங்கே அந்த நிலா?
கல்லை கனியாக்கினால் முல்லை மலராக்கினார், எங்கே அந்த வெண்ணில வெண்ணில.
உங்களோட காதல் அந்த மாதிரி நல்ல சத்தமா தட்டலாம்ல, நல்ல பாட்டு தானே,
நன்றி நன்றி நன்றி. கை தட்டி அன்பளத்துக்கு நன்றி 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 நன்றி. ஆனால் சின்ன பசங்க கூட நல்லா செட்டாங்க. நன்றி நன்றி நன்றி.
நல்லா ரசிக்கிறாங்க. நல்லா இருந்துச்சா?
என்னுடைய காதல் சொல்லிட்டேன்.
என்னுடைய காதலை சொல்லிடவா?
ஆ சொன்னாதானம்மா தெரியும், எதுவுமே மறைச்சி வைக்கக்கூடாது, சொன்னாதான் தெரியும்.
சொல்லிடுறேன். இத்தனை நிலைங்க அன்னைக்கு அண்ணாமலையா அதே பாடம், அது அதை பாட சொல்லுங்க. ஹலோ. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலே ஏன் ஏங்குற. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலே ஏன் ஏங்குற. ஆசையில சொக்குதையா என் மனசு, ஓ மீசையில குத்துதையா என் வயசு, உன் காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணா என் கொலுசு.
ஓஹோ.
அன்ன கிளி அன்ன கிளி அத்த பெத்த வண்ண கிளி, கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி? முன்னழகு மூச்சு வாங்கி நிக்குதடி, உன் பின்னழகு பித்தங்குள்ள வைக்குதடி. நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி? அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலே ஏன் ஏங்குற. நேசமுள்ள மாமன் கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, ஓனெத்தியில விழுந்த முடி நெஞ்சில் விழட்டுமே. ஈர ஈரத்தல துவட்டும் தண்ணி எம்மேல் சிந்தட்டுமே, ஓ இடுப்ப சுத்தி கட்டும் வேட்டி என்ன கட்டட்டுமே. அழகான சூரனே அசகான வீரனே, கருப்பான கண்ணனே கரிகால மன்னனே, நாடகம் தொடங்கினால் நீ எந்த தொண்டனே. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலையே ஏங்குற. பிரம்மனுக்கு மூடு வந்து என்ன படைச்சிட்டான், அந்த காமனுக்கு மூடு வந்து ஒன்ன அனுப்பிட்டான்.
ஓஹோ, ஆஹா.
சாமிக்கும் தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டான், நான் தாவணிக்கு வந்த நேரம் ஒன்ன அனுப்பிட்டான். வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு கண்மணி, வண்டாடும் பூவுக்கு வலிக்காது அம்மணி, உழுக்கித்தான் பறிக்கணும் உதிராது மாங்கனி. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலையே ஏங்குற. ஆசையில சொக்குதையா என் மனசு, ஓ மீசையில குத்துதையா என் வயசு, உன் காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணா என் கொலுசு. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச இண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலையே ஏங்குற.
எங்கண்ணே புள்ள?